ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சகோதரர்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்வதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நிறைய அன்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள் என்னிடத்திலே தங்களுக்கான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்யுங்கள் என்று நான் மட்டுமல்ல, இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே இருந்து கொண்டு இங்கு வருகிற ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளும் கூட உங்களுக்காக பிரார்த்தனைகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட அதனோடு ஒன்றிணைந்து உங்களுக்கான பிரார்த்தனைகளையும் உங்கள் மனதிலே நினைத்து கொண்டும் என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டும் செய்து கொள்கிறீர்கள். அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் பேருண்மை. அந்த வகையிலே நான் நினைக்கின்ற அநேக பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக பகவான் சாய்நாதர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு அநேக அன்பர்கள் அன்னதானம் நன்கொடையாக தந்து கொண்டிருக்கிறார்கள். ஓரிரு வாரங்கள் தராமல் போய்விட்டாலும் கூட அதை எப்படியாவது பாபாவே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதுபோல ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் சொல்லி ஆக வேண்டும். சென்ற வாரத்திலே நாம் உதி பாக்கெட்டு காலியாகிவிட்டது. நம்முடைய இந்த கோபுரத்திலே வருகிற அன்பர்களுக்காக உதியை பிரசாதமாக தருகிறோம். அந்த பிரசாதத்தை போடுவதற்கான அந்த கவர், அந்த பாக்கெட்டுகள் காலியாகிவிட்டது. நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் நாம் விழித்துக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே பிரதீபா என்கின்ற சகோதரி கேட்டுக்கொண்டார்கள். பாருங்கள், நாம் என்ன செய்வது என்று விழித்துக் கொண்டிருந்த பொழுது பாபாவே அந்த சகோதரிடத்திலே சொல்லி அவர்களே எனக்கு செய்தார்கள். தொலைபேசியில செய்து, அப்பா, நான் இந்த விதமான ஒரு நன்கொடையை, அதாவது பிரதீபா என்கின்ற சகோதரி இந்த நன்கொடையை நான் அளிக்க இருக்கிறேன். இந்த விதமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு சைஸிலே, எந்த விதமான டிசைனிலே உங்களுக்கு தேவைப்படுகிறது என்று கேட்டு இருந்தார்கள். அந்த விதத்தை நாங்கள் அவர்களுக்கு அளித்தோம். அதுபோலவே அவர் எங்களுக்கு அளிக்க இருக்கிறார். நம்முடைய வேண்டுதலுக்கு இணங்க அந்த நேரத்திலே ஏது எது வேண்டுமோ அதை அப்பப்படியே அவரே செய்து கொள்கிறார். இதனால் இவன் முடிப்பன் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்லுகின்றபடி வள்ளுவர் சொன்னது போல அவரே அந்தந்த வேலைகளை முடித்துக் கொள்கிறார். அதுபோல நம்முடைய சகோதரி பிரதிபா சொன்னது போல நம்ம சாயிநாத மனனம் என்கின்ற பாபாவுடைய அந்த குறள்களை, அந்த ஸ்லோகங்களை நாம் தொடர்ச்சியாக படித்து வருகிறோம். அதை நீங்களும் பார்த்து வருகிறீர்கள். அதுபோல பாபாவிற்காக ஒரு ஸ்லோகத்தை, நல்ல ஸ்லோகத்தை மகிழ்ச்சியாக, ஆரவாரமாக, வீரமாக, விவேகமாக ஒரு கவிதையை எழுதி இந்த பாத பூஜையை நாம் தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது ஒரு ஸ்லோகத்தை எழுத வேண்டும் என்று நான் எண்ணினேன். அதை பாபாவை கொடுத்தார். அதை நீங்களும் தான் பாருங்களேன். ஜெய் சாய்ராம். ஓம். அன்னையாய் தந்தையாய்வன் தருமருந்தாகி நின்ற கண்ணை போல் காத்து நின்ற கற்கண்டாம் குருவே போற்றி. முன்னையாம் வினைகள் எல்லாம் முடிவுற அருளும் தேவே என்னையும் மாட்கொள்ளையா அகிலமே போற்றி போற்றி. பண்ணிய தர்மமெல்லாம் பலனையே தந்துயர்த்தி எண்ணிய வாறு எம்மை எழுந்திடச் செய்வாய் போற்றி. கல்வியை தந்த சாயி, கலைகளை தந்த சாயி, பல்வகை பலன்கள் எல்லாம் பாரிலே செய்தாய் போற்றி. நல்வினை எம்மை சேர நலமெல்லாம் செய்துயர்த்தும் எல்லையே இல்லா இன்பம் எமக்கருள் செய்தாய் போற்றி. ஆலயம் வந்தோம் எம்மை ஆட்கொள்ளச் செய்வாய் பாபா, காலையும் மாலையும் நீ கணந்தோறும் காப்பாய் போற்றி. வேலையும் தந்து அதிலே வெற்றிகள் தந்து எம்மை பாலை போல் தூய்மை செய்து பலனளித்திடுவாய் போற்றி. கடன்களை அடைத்து எங்கள் கண்ணியம் நிலைத்து நிற்க கண்ணினை போல காக்கும் கதிர்மதி போற்றி போற்றி.
பாதத்தில் பூஜை செய்தோம் பக்தர்கள் எம்மை காக்க, பாபாவே உம்மை வேண்டி போற்றினோம் போற்றி போற்றி. ஜெய் சாய்ராம். இந்த மாதிரி ஸ்லோகங்களை படிக்கின்ற பொழுது நல்ல தீரமாக தெம்பாக பாபாவுடைய புகழை பாடி நாமும் புகழோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவன் நான். நீங்களும் அப்படித்தான் இருப்பீர்கள். அதுபோல இந்த ஸ்லோகத்தை படிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா பாடியிருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நானே பாடிக்கிட்டு நானே இந்த மணியை அடிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தது. நல்லா பாடக்கூடிய ஒரு தோனியில நல்ல, அதாவது ஆயிரம் கரங்கள் நீட்டி அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன்ல ஒரு பாடல் வரும். அது மாதிரி ஒத்து எழுதணும்னு நினைச்சு எழுதினேன். இருந்தாலும் கூட இதை நான் பாடும்பொழுது நல்ல பாடி இருக்க முடியும். இந்த மணியை அடித்துக்கொண்டே பாடினதுனால கொஞ்சம் சிரமம் இருந்தது. இன்னொரு நாளைக்கு நல்லா ரொம்பவும் அழகா நம்ம பாடலாம். நிறைய பாடல்களை எழுதக்கூடிய சக்தியை, திராணியை, எண்ணத்தை பாபா நமக்கு அருளி செய்வார். நீங்களும் அதுபோல உங்களுக்கு ஏதாவது எண்ணங்கள் இருந்தால் அதை எனக்கு பாடி அனுப்புங்கள். அதை நிறைய அன்பர்கள் பார்க்கும் விதமாக நாமும் பறைசாற்றுவோம். ஜெய் சாய்ராம். பாபாவுடைய புகழ் பாடி நாம் புகழோடு இருப்போம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.